ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 28. கடலை கடந்து அந்த பக்கமும் சென்று தேட வேண்டுமென எல்லா வானரங்களும் துடித்தனர். ஆனால் அது அவர்களால் இயலவில்லை. ஆனால் மாருதி மட்டும் ராமநாமத்தை ஜெபித்து கொண்டே கடலை தாண்ட கிளம்பினான். அப்படி செல்லும்போது வழியில் அவனுக்கு பல இடையூறுகள் நேர்ந்தன. தேவர்கள் அவனது வலிமையை பரிசோதிப்பதற்காக பருத்த உடலுடைய ஒரு பெண்ணை அனுப்பினர். தனது வாயை அகலமாக திறந்து கொண்டு அவள் அனுமன் செல்லும் வழியில் குறுக்கே நின்றாள். தனது திறமையால் அவளது வாய்க்குள் புகுந்து மீண்டும் வெளியே வந்து தன் பயணத்தை தொடர்ந்தான். இதற்குள் கடல் அரசன் ஒரு பெரிய மலையை அனுப்பி மாருதியின் பயணத்தை தடுக்க முயன்றான். ஏ நல்ல வானரமே, நீ ஏன் என் மடியின் மீது அமர்ந்து இளைப்பாறிவிட்டு செல்லக்கூடாது என அந்த மலை அனுமனை கேட்டது. தனது காரியம் இப்படி தடைப்படுகிறதே என கோபம் கொண்ட மாருதி அந்த மலையை ஒரே அழுத்தில் கடலுக்குள் மூழ்கடித்துவிட்டு மேலே தொடர்ந்தான். இன்னும் சற்று தொலைவு சென்றதும் ராகு கேது அவர்களின் தாயான ஹிம்சிகா என்னும் பூதம் மாருதியை விழுங்கிவிட்டது. ஆனால் மாருதியோ அந்த பூதத்தின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்துவிட்டான். இப்படியாக எல்லா தடைகளையும் தாண்டி இலங்கை வந்தடைந்தான். அவன் வந்த இடம் மேல் இலங்கை பகுதி. அதை காவல் காத்து கொண்டிருந்த ஒரு பெண் தெய்வம் மாருதியின் கால்களை பிடித்திழுத்து கீழே தள்ளியது. சட்டென எழுந்த மாருதி ஓங்கி ஒரு குத்துவிடவும் அதனால் நிலை குலைந்து போன அந்த பெண் தெய்வம் தன் உயிரை காக்குமாறு மாருதியை வேண்டி கெஞ்சியது. அதன் மீது இரக்கப்பட்டு அவளை விட்டதும் அந்த காவல் தெய்வம் அவனை வணங்கி, நீ எடுத்த காரியம் உனக்கு ஜெயமாகும் என கூறி ஆசி வழங்கியது. அங்கிருந்து கிளம்பி கீழ் இலங்கை பகுதியான பூத இலங்கைக்கு மாருதி சென்றான். இந்திரனால் கொல்லப்பட்ட கர்கர் என்பவனின் மனைவியான கவனா என்பவளின் தங்கையான குரோச்சா என்பவள் அதன் பொறுப்பாளியாக இருந்தாள். ஏதோ ஒரு வானரம் நகருக்குள் வந்திருக்கிறது என்னும் செய்தி அறிந்த அவள் ஆயிரக்கணக்கான அரக்கர் அரக்கியை கூட்டிக் கொண்டு அதை பிடிக்க சென்றாள். அப்போது மாருதி தன் உடலை சிறிதாக்கிக் கொண்டு ஒரு சிறிய மிருகமாக மாற்றிக்கொண்டான். அதை கண்ட குரோச்சோ, இந்த மிருகம் மிகவும் அழகாக இருக்கிறது, இதனை நான் சாப்பிட விரும்புகிறேன், அதை கொன்று நல்ல ருசியாக சமைத்து கொண்டு வாருங்கள் என கட்டளையிட்டாள்.
எனது உடல் முழுவதும் நீரினால் ஆனது. எனவே என்னை சமைத்தால் உனக்கு ஒன்றுமே மிஞ்சாது. அதற்கு பதிலாக நீ என்னை அப்படியே உயிருடன் விழுங்கினால் மிகவும் சுவையாக இருக்கும் என மாருதி பதில் சொன்னான். அதை கேட்டு மகிழ்ந்த அந்த அரக்கி மாருதியை பிடித்து தன் வாய்க்குள் போட்டு விழுங்கினாள். நேராக அவளது இதயத்துக்கு சென்ற மாருதி அந்த தசையை பலமாக அழுத்தி கசக்கினான். பொறுக்க முடியாத நெஞ்சுவலியால் தங்கள் தலைவி துடிப்பதைக் கண்ட அவளது சேடி அரக்கியர் அதற்கான மருந்தை பன்றி மலத்தில் கலந்து அவளுக்கு ஊட்டினர். அந்த துர்நாற்றத்தை சகிக்க முடியாமல் அந்த வானரம் தனது வாலை அவளது மூக்கு காதுகளின் வழியே நீட்டி ஆட்டியது. அந்த வாள்தான் குரோச்சாவின் நோய்க்கான காரணம் என நினைத்து ராட்சசர்கள் அதை பிடித்து இழுக்க தொடங்கினர். அரக்கியின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்த மாருதி அவர்கள் அனைவரையும் கடலில் கொண்டு தள்ளினான். இலங்கையில் இருந்து மீண்டும் மேலிலங்கைக்கு மாருதி திரும்பி வந்தான். சூரியன் மறைந்ததும் ராவணனின் மூத்த மகனான இந்திரஜித் என்பவன் தன் குடும்பத்துடன் வாழும் நிகும்பலை என்னும் நகருக்குள் புகுந்தான். நேராக இந்திரஜித்தின் அரண்மனைக்குள் நுழைந்த அனுமன் அவனது அழகிய மனைவியான ஸ்லோச்சனை என்பவளுடன் இந்திரஜித் படுத்திருப்பதைக் கண்டான். அவர்களைக் கண்ட மாருதி, நிச்சயம் இவள்தான் சீதையாக இருக்க வேண்டும், இந்த கொடிய அசுரன் மீது மையல் கொண்டு விட்டாளே என தனக்குள் சொல்லிக்கொண்டு அவர்கள் இருவரையும் கொல்ல முடிவெடுத்தான். அந்த சமயத்தில் ஸ்லோச்சனை தன் கணவனை பார்த்து, இதென்ன, உனது தந்தை இப்படி அநியாயமாக சீதையை கவர்ந்து வந்திருக்கிறாரே, அவளை மீண்டும் உடனே அவளது கணவனிடம் ஒப்படைக்காவிட்டால் நிச்சயம் ஒரு பேரழிவு அவருக்கு காத்து கொண்டிருக்கிறது என சொன்னாள். அதை கேட்ட மாருதி இவள் சீதை இல்லை என சமாதானம் அடைந்தான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.